விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான வணக்கங்கள். ஈரோடு மாவட்டத்தில் மூணு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கொடுமுடிக்கு அடுத்தபடியாக இருக்கிற கிளாம்பாடி. கிளாம்பாடியில் நம்ம கிளாம்பாடிக்கு அருகாமையில் இந்த சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட கருமண்டம்பாளையத்துலேருந்து கரெக்டாக உள்ளே தான் இந்த லொக்கேஷன் இருக்குது. இந்த இடத்துல வீட்டை ஒட்டியே இருக்கக்கூடிய விவசாய நிலம்தான். வீடு மற்றும் விவசாய இடமா இந்த இடத்துல ஒரு ஒன்றரை ஏக்கர் விவசாய நிலம் இருக்குது. ஆல்ரெடி இங்கே இபி பேமெண்ட் சர்வீஸ் மூலமாக இந்த இடத்துல விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பக்கத்திலே முத்து முனியப்பன் கோயில் இருக்குது. அது மாதிரி இந்த ஃபார்ம்லேண்டை ஒட்டியே ரயில்வே ட்ராக்கு, ரயில்வே கேட்டு இந்த பக்கம் அமைஞ்சிருக்கு. வழக்கம் போல் எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் இந்த இடிதாங்கி சிஸ்டம் எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்குறோம். அதாவது விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் பண்ணுறதான இடங்களில் இது போன்றதான சேஃப்டி தரப்பில் பண்ண செய்ய வேண்டியதான விஷயங்கள் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கிற வகையில் எங்களோட ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். ஆல்ரெடி இந்த வீட்டுக்கு மேலே இருக்கிற இந்த ரூஃப் மேலே சோலார் அமைக்கணும் அப்படின்றது தான் கஸ்டமரோட விருப்பம். அதே நேரத்தில் இதனோட டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா ஸ்லோப் எல்லாமே இந்த வீட்டோட ஸ்லோப் டைரக்ஷன் எல்லாமே சோலார் பேனல் அமைக்கிறதுக்கான எதிர்முனை திசையாக இருந்துச்சு. அப்போ நம்ம வீட்டுக்கு மேலே இருக்கிற அந்த செட்டு ஒர்க்குக்கு மேலேயே கரெக்டான ஸ்லோப் டைரக்ஷன் இருக்கிற வகையில் அதுக்கான ஸ்ட்ரக்சர் ஒர்க் எல்லாமே பண்ணி கொடுத்து எங்களோட சோலார் பேனல் இந்த இடத்துல மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். சோலார் சம்மந்தமான இந்த தகவலை தரக்கூடியதான இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். வணக்கம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூணு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன். தண்ணி வெளியேற்றம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சு டெலிவரி, முப்பது அடி கிணத்துல இருந்து ரெண்டரை இன்ச்சு டெலிவரி கிடைக்கிறதான ஒரு மூணு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனை நம்ம ஈரோடு மாவட்டத்தில் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா முழுசுமே தென்னங்கன்று தான் வச்சுருக்கிறாங்க. ஸோ இங்கே இபி பேமெண்ட் சர்வீஸ் மூலமாக இந்த இடத்துல தண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனோட பில் பேமெண்ட் எல்லாமே அதிகப்படியாக இருந்தபடியால் இவங்க சோலார் பண்ண விருப்பப்பட்டு நம்மளை அழைச்சிருந்தாங்க. இவங்களோட சைட் சர்வேக்கு அப்புறமா ஒன் ஆர் டூ டேஸில் இவங்க சைட்டை பிளான் பண்ணி நம்ம எங்களோட இன்ஸ்டாலேஷனை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனை பொறுத்தளவில் தமிழ்நாடு முழுவதும் எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பணியை ஒரே நாள் தினத்தில் கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ மூணு ஹெச்பி, அஞ்சு ஹெச்பி, பத்து ஹெச்பி அப்படின்னா கூட ஒரே நாள் தினத்தில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணி இருக்கிற வகையில் எங்களோட ப்ராஜெக்டை ஏ டு செட் ஒரு ஃபுல்ஃபில்லாக கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல ரெண்டு இன்ச்சு டெலிவரிக்கான வாட்டர் அவுட்புட் நீங்கள் பார்க்க முடியும். நேரடி பாசனமாக விவசாயம் பண்ணக்கூடியதான வாட்டர் அவுட்புட் இந்த இடத்துல எடுத்து கொடுத்துருக்குறோம்.
இந்த ஒன்றரை ஏக்கர் விவசாய நிலம் முழுசுமே ட்ரிப் இரிகேஷனாகவும் தண்ணி கொண்டு போகிற வகையிலையும் அதே நேரத்தில் நேரடி பாசன விவசாயத்திற்கு பயன்படக்கூடிய வகையிலையும் எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை இந்த இடத்துல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். எங்களோட பெர்சன் வந்து அந்த டியூப்பு அந்த ஹெச்டிபி ஓஸை தூக்கி பிடிக்க முடியல அவருக்கு. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஃபோர்ஸான வாட்டர் அவுட்புட் இந்த இடத்துல நீங்கள் பார்க்க முடியும். ஒரு நல்ல டெலிவரி, கஸ்டமர் தரப்பில் நல்ல திருப்தி. அவங்க தொடர்ந்து எங்களோட யூடியூப் சேனலில் உள்ள வீடியோக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. எங்களோட கஸ்டமர் அவங்க இடத்துல இப்போ ப்ராஜெக்ட் கொடு பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இது மூணு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன், ரெண்டு இன்ச்சு டெலிவரி. இங்கேருந்து தூரமாக தெரியக்கூடிய அந்த செட் ஒர்க்கு அங்கே கிட்டத்தட்ட இங்கே இருந்துட்டு ஒரு முந்நூறு அடி டிஸ்டன்ஸில் தான் நம்ம அந்த பேனல்லாம் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது ஈரோடு மாவட்டத்தில் கிளாம்பாடியில் நம்ம இதை பண்ணி கொடுத்துருக்குறோம். கிளாம்பாடிக்கு அருகாமையில் இந்த சைட் லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. ஒரு மூணு ஹெச்பி முப்பது அடி கிணறு அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். மேற்கொண்டு பார்த்திங்கன்னா இங்கேருந்து பைப்லைன் சிஸ்டம் எல்லாமே இவங்க வீட்டுக்கு தேவையான தண்ணியை எடுத்துக்கிற வகையிலையும் அந்த கிணத்துல இருந்துட்டு அவங்க வீட்டுக்கு தேவையான தண்ணி இவங்க டேங்கில் வந்து ஃபில் பண்ணுற பர்பஸாகவும் இந்த ப்ராஜெக்டை இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். விவசாய சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் சம்மந்தமாக இந்த கிளாம்பாடி ஊரை சேர்ந்த மிஸ்டர் ஹரிகரன் அப்படின்ற வாடிக்கையாளர் அவர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்தை கவனிக்கலாம்.
மாவட்டம் கிளாம்பாடி கிராமம், சாணார்பாளையம் பக்கத்தில் வாக்கியாக்கரையிலிருந்து நம்ம இந்த கேடெக் இவங்களோட பேனல் போர்டு இதெல்லாமே இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறோம். த்ரீ கேவிக்கு பண்ணியிருக்குது. இது ஆன் கிரீடில் பண்ணுறதுக்கு நாங்கள் ஃப்யூச்சருக்கோசரம் பிளான் பண்ணி பண்ணணும். இப்போ அவங்க தோட்டத்துக்கோசரமும் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. காலையில் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் பக்கமாக ஃபோன் பண்ணிட்டாங்க. சிக்ஸ் ஓ கிளாக் வந்துட்டாங்க சைட்டுக்கு. நல்லா நீட்டாக எங்களுக்கு மேலே இந்த மாதிரி செட்டு போட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருந்தது. வந்தாப்புல அலெக்ஸ் தான் வந்து எல்லாம் எடுத்துகிட்டு போனாப்புல. இதெல்லாம் நீட்டாக எயிட் பேனல் போட்டு சொன்ன மாதிரி மூணு ஹெச்பி மோட்டரும் போட்டுட்டாங்க. எல்லாம் நீட்டாக பண்ணி கொடுத்துட்டாங்க. லைட்டிங் அரெஸ்ட்டு, பேனலு, அந்த இது எல்லாமே எங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி எல்லாம் நாங்கள் சொல்லியிருந்தோம். அது ஃப்யூச்சரில் வந்துட்டு நாங்கள் இதை ஹோமுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி தேவைன்னு சொல்லியிருந்தது. அதுக்கு இப்போ தான் அலெக்ஸு கொட்டேஷன் கொடுத்துருக்குறாரு. நாங்கள் மறுபடியும் இதை அப்கிரேட் பண்ணிவிட்டு ஃப்யூச்சரில் இபிக்கும் சப்ளை கொடுக்குற மாதிரி எல்லாம் பிளான் பண்ணியிருக்குது. நல்லா பண்ணி கொடுத்துருக்குறாங்க. காலையிலேருந்து எல்லாமே சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. நாங்கள் எந்த ஹெல்ப்பும் அவங்களுக்கு பண்ணல. எல்லாமே அவங்க டீம் வந்தது. காலையிலேருந்து நீட்டாக பண்ணி கொடுத்துட்டாங்க. It's a best work. Congrats to this team.